ஆஹ் என்னன்னா இந்த மாதிரி பொருள்லாம் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். இது வந்து என்னோட இது வந்து என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டதுனால எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படின்றத நான் சொல்லலை, சரிங்க?
மாலதி, ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, என்ன சொல்லணும்னு சொன்ன?
மக்களுக்கா?
ஆ.
ஒரே நிமிஷம். ஆஹ் யூடியூப்ல வந்து இந்த வெயிட் லாஸ்க்கு, அதுக்கப்புறம் வெயிட் போடுறதுக்கு, ஹெல்த் ஹப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில பொருட்கள்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் எல்லாருமே குறை சொல்லுவேன், சரிங்களா? இந்த மாதிரி பொருள் வாங்குறவங்க வந்து ஒரு நிமிஷம், என்னடா எடுத்துட்டே இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லை, என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட் தான். ஸோ நான் வந்து ரொம்ப வெயிட் அதிகமா இருந்தேன். இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கேன் அப்படின்னா இந்த பவுடர்னால கிடையாது. ஜஸ்ட் நான் டெய்லி வாக்கிங் போறதுனாலும் எக்ஸசைஸ் பண்றதுனாலும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் என்னன்னா இந்த மாதிரி பொருள்லாம் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். இதுவாதான் நான் சொல்றேன், இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இது வந்து என்னோட இது வந்து என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டதுனால எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படின்றத நான் சொல்லலை, சரிங்க? ஆஹ் இதுல நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வருதுங்க. உண்மையாவே தான் சொல்றேன், இது என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட். இந்த உங்களுக்கு இதை பத்தி டீட்டெயில் வேணும்னா எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் டீட்டெயிலா கொடுக்குறேன், சரிங்களா? எந்த பொருள் வாங்குறதாலும் ஒரு டாக்டர் கிட்ட நம்ம ஒரு சஜஷன் கேட்டுட்டு நம்ம சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. நான் செஞ்ச தப்ப நீங்களும் செய்யாதீங்க. ஆன்லைன்ல எந்த ப்ராடக்ட்டும் வாங்கி சாப்பிடாதீங்க. ஒரு டாக்டர் கிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து நம்ம ஹெல்த் முக்கியம். நம்ம சீக்கிரமா வெயிட்டை லாஸ் பண்ணணும், சீக்கிரமா உடம்பு ஏறணும், அழகா ஆகணும்னு நம்ம கண்டதை வாங்கி சாப்பிடுறோம். பட் அவங்க வந்து நான் யாரையும் குறை சொல்லல, ஒவ்வொருத்தருக்கும் வந்து அது நல்லபடியா அமையுது. எல்லாருக்குமே நூத்துக்கு நூறு வந்து அது எல்லாருக்குமே அமையுதுன்னு சொல்ல முடியாதுங்க. ஸோ இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, வெயிட் லாஸ் பண்ற பொருளா இருந்தாலும் சரி, டாக்டரை சஜஷன் பண்ணிக்கோங்க. டாக்டர் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. Thank you. இந்த இந்த வீடியோஸை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நான் ஸ்பெசிஃபிக்கா இந்த ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட்னு சொல்ல, எல்லா ப்ராடக்ட்டையுமே தான் நான் சொல்றேன். ஸோ டாக்டர் அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.